Hi hello வணக்கம் நண்பர்களே, சோழன் ரியல் எஸ்டேட்டுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோகளும் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூருக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக திண்டுக்கல் டு கரூர் ஹைவேலேருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு தனி இருபது அடி பாதையாக கொடுத்துருக்காங்க. ஸோ பாதை பிரச்சனை எதுவுமே கிடையாது. மொத்தம் இந்த இடத்தோட பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தரிசு நிலமாக தான் இருக்குது. செம்பொன் பூமி தான். இந்த இடத்தோட வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த இடத்துக்கு ஓனர் கேட்குற அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க டேரெக்டாக ஓனர்ட்ட உட்காந்து சிட்டிங் பேசிக்கலாம். இந்த இடத்தோட டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக தான் இருக்குது. ஸோ டாக்குமெண்ட் எந்த பிரச்சனையுமே கிடையாது. மேலும் விவரங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் பட்ஜெட் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இடங்களும் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். தங்கள்.